நான் என்னோடய செடிகளுக்கு பாருங்கள், வாழைப்பழ தோல், காய்கறி குப்பைகள், இதை தான் என்ன செய்கிறேன்னா பாருங்கள், பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய பூக்கள் இது எல்லாத்தையுமே அரிசி கழுவுற தண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கேங்க. இப்போ இந்த ஜூஸை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்கு. பாருங்கள், நாம் நல்லா இதை வந்து கசக்கி புழிஞ்சு எடுத்துட்டோம். பாருங்கள், சக்கை வந்து தனியாக வந்துடுச்சு, நமக்கு ஜூஸ் வந்து தனியாக வந்துடுச்சு. இதில் வந்து பொட்டாசியம், மெக்னீசியம், அயன், தாமிரம் அப்படி எல்லா விதமான விட்டமின்ஸும் இந்த தண்ணியில் வந்து நமக்கு இருக்குங்க. இந்த ஜூஸ் வந்து நாம் அப்படியே ஊற்றுறதா இல்லை வந்து எப்படி ஊற்றணும், இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி நாம் பார்க்கணும். இப்போ பாருங்கள், இதில் எவ்வளவு சக்கை இருக்குன்னு. இதையுமே வந்து நாம் செடிகளுக்கு உரமாக தான் போட போகிறோம். இதை எடுத்துகிட்டு போய் நம்ம அப்படியே காய வச்சிடணுங்க. மண்ணோட சேர்த்து இதையும் காய வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பவுடர் மாதிரி ஆகிடும். இதையுமே நாம் நம்மளுடைய செடிகள், காய்கறி செடி, பழச்செடி, மரங்கள் நம்ம என்னென்ன வச்சுருக்கிறோமோ எல்லாத்துக்குமே இந்த மாதிரி இயற்கை உரங்களை நாம் பயன்படுத்தி நாம் வந்துட்டோம் அப்படின்னா, ரெகுலராகவே தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான கெமிக்கலும் நம்மளுடைய பூக்கள், செடிகள், பழங்கள் எதுலேயுமே என்ன செய்யாது, நமக்கு எந்த விதமான கெமிக்கல் உரங்களும் நமக்கு தேவை கிடையாது. நான் வந்து என்னுடைய செடிகளுக்கும் என்னுடைய மரங்களுக்கும் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெத்தடில் தாங்க நான் வந்து உரம் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். இது வந்து இப்போ மழை முடிஞ்சது, நமக்கு வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் இப்போ ரெகுலராக வந்து நமக்கு இந்த உரம் வந்து நான் வந்து டூ டேஸ் த்ரீ டேஸுக்கு ஒன் டைம் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்யணும், செடிகளுக்கு அப்படியே கொடுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடாதுங்க. ஒரு மக்கு இந்த ஜூஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் தண்ணியில் ஒரு மக் ஜூஸை கலந்து தான் நாம் என்ன செய்யணும், செடிகளுக்கு இலையில இருந்து பூக்கள், வே வேர்கள், செடிகள் எல்லா இடத்துலையுமே நம்ம என்ன செய்யணும், நல்லா தெளித்து கொடுத்துடணும். நல்லா தெளித்து கொடுத்துட்டோம் அப்படின்னா இலைகள்ல இருந்து நமக்கு நல்ல சூப்பரான பூக்கள் வரும். அதே மாதிரி புது புது கிளைகள் வந்து வந்து நமக்கு அதிலேருந்து என்ன செய்யும், பூக்கள் வர தொடங்கும். அதே போல் காய்கறிகள், பழங்கள் எல்லாமே சூப்பராக நமக்கு என்ன செய்யும், காய்ச்சி தொங்குங்க நம்மளுடைய தோட்டத்தில். நீங்களும் இதே போல் என்ன செய்யுங்க, உங்களுடைய பூஜை ரூமில் இருக்கக்கூடிய பூக்கள், டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய காய்கறி குப்பைகள் எல்லாத்தையும் இதே போல் அரிசி கழுவுற தண்ணியிலையும் என்ன செய்யுங்க, பருப்பு கழுவுற தண்ணி, அரிசி கழுவுற தண்ணியில் இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு ரெண்டு நாள் ஊற வைங்க. புளிச்ச மோர் இருக்கா கீழே ஊற்றாதீங்க, அதையுமே இதில் ஊற்றி வைங்க. மாவு வந்து நமக்கு மீந்து போச்சா, அது புளிச்சு போச்சா, அதையுமே இதில் நல்லா என்ன செய்யுங்க, ஊற்றி எல்லாத்தையும் நல்லா ரெண்டு மூணு நாள் ஊற வச்சு அதுக்கப்புறம் இதே போல் நீங்கள் வடிகட்டி என்ன செய்யுங்க, தொடர்ந்து உங்கள் செடிகளுக்கு பயன்படுத்திட்டு வாங்க. இப்போ இதை நம்ம நல்லா செடிகளுக்கு ஊற்றி விட்டுடலாம். ஒரு பக்கெட் தண்ணிக்கு ஒரு மக்கு தான் இதை யூஸ் பண்ணோம் நம்ம.